Ravichandran அவர்கள். பொதுச் செயலாளர் அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
என் பேர் Ravichandran. நான் புதுக்கோட்டை மாவட்ட மாவட்ட செயலாளராக இருக்கேன். மேடையில் அமர்ந்திருக்கின்ற அனைத்து உறவுகளுக்கும், கீழே அமர்ந்திருக்கிற அனைத்து உறவுகளுக்கும் முதற்கண் எனது முதற்கண் காலை வணக்கம். கரெக்டாக நான் பேசுகிறப்ப எங்கள் மாநில பொதுச் செயலாளர் ராமகண்ணையா வந்துட்டார். ஆக்சுவலாக அவர் தான் பேசணும், நான் பேசக்கூடாது, இருந்தாலும் பரவாயில்ல. ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் நான் சில விஷயங்கள் சொல்லிடுறேன். புதுக்கோட்டை மாவட்ட ஆயத்த மாநாட்டில் ஒரு சில தாமதங்கள்னால ஒரு சில சின்ன சிரமம் ஏற்பட்டுச்சு. அதற்காக நான் பெரிதும் வருந்துகிறேன், மன்னிப்பு கேட்டுக்கொள்கிறேன். ஏன்னா வந்திருந்த எல்லாரையும் கவனிக்கணுங்கிற எண்ணம் தான் இருந்துச்சே தவிர யாரையும் உதாசீனப்படுத்த வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை. எல்லாரையும் சரியாக தலைவர் வந்து சொன்ன தலைவரும் நம்ம ராமகண்ணையாவும் சொன்னது, வர்ற எல்லாரையும் பராமரித்து எல்லாருக்கும் எல்லா உதவியும் செய்து கொடுங்கன்னு சொன்னார். அதை முடிந்த அளவுக்கு சிறப்பாக செய்தோம் என்று நம்புகிறேன். அடுத்து என்ன செய்யலான்னு கேட்டாங்க. ஒவ்வொரு மூணு மாவட்டத்தை சேர்ந்து இப்போ இருக்கிற நம்ம அடுத்து எலெக்ஷனுக்கு முன்னாடி மூன்று மாவட்டங்களில் இருக்கிற நிர்வாகிகள் ஒன்றா சேர்ந்து தனியாக இருக்கிற ஒரு செட்டியார் குடும்பமாக இருந்தாலும் அவரையும் நம்ம சங்கத்தில் உறுப்பினராக்கி உன்னோட கஷ்டத்துக்கு நான் பங்கெடுத்துக்க நான் தயாராக இருக்கேன்னு சொல்லலாம். பணம் காசுங்கிறதெல்லாம் ரெண்டாவது விஷயம், அதெல்லாம் வேற. ஆனால் உன்னோட கஷ்டத்தில் பங்கெடுத்துக்க நான் தயாராக இருக்கிறேன்னு எவன் சொல்கிறானோ அவன் பக்கம்தான் கூட்டமே நிற்கும். காசு பணத்துக்கெல்லாம் கூட்டம் நிற்காது. முதல் கூட்டத்தில் நமது எஸ்பிஎன் ஐயா சொன்ன முத வார்த்தை, நான் தனியாக இருக்கிறல, நான் வந்து பொதுவாக இருக்கிறேன், என்ன நீங்கள் பயன்படுத்திக்கங்கன்னு சொன்னார். என்னை பயன்படுத்திக்கங்க, நம்ம சமுதாயத்துக்காக நான் பாடுபட நான் தயாராக இருக்கேன். ஒரு மனிதர் வெளியில் வந்து நான் தயாராக இருக்கேன், என்னை பயன்படுத்திங்கன்னு சொல்கிறப்ப பயன்படுத்தாமல் இருந்தோம்னா நம்மளோட என்ன சமுதாய என்ன சமுதாயத்துக்கு என்ன செய்ய போகிறோம்? ஆகவே எல்லாரும் ஒன்றா சேர்ந்து நம்ம சமுதாயத்தை பொறுத்த வரைக்கும் இவர் தாழ்ந்தவர், இவர் உயர்ந்தவர், இவர் பணக்காரன் அப்படிலாம் கிடையவே கிடையாது. யார் வேணால் எதில் வேணால் இருக்கட்டும், நமக்கு தேவை நமது சமுதாயம் வளர வேண்டும். ஏற்கனவே வளர்ந்துருக்கோம். பெரிய பாரம்பரியம் மிக்க குடும்பம் நம்ம செட்டியார் குடும்பம். சாதாரண குடும்பம் இல்லை, மிகப்பெரிய பாரம்பரியம், மிகப்பெரிய கோடீஸ்வரர்கள், மிகப்பெரிய அரசர்களுக்கு கடன் கொடுத்தவங்க. ஆனால் இன்னைக்கு நாம் மிக கஷ்டத்தில் இருக்கிறோம். படிப்பில் நல்லா இருக்கிறோம், கல்வி கற்றுக் கொடுத்தது நம்ம, கோயிலை கட்டி கொடுத்தது நம்ம, குளத்துல குளிக்க சொன்னது நம்ம, இவ்வளவும் நம்ம தான் செஞ்சோம். செட்டியார் சமுதாயம் படை கொண்டு வச்சிருந்தவன் செட்டியார் சமுதாயம், இவ்வளவும் வச்சுருக்கோம். எல்லாம் மறைஞ்சு போச்சு. இதை பழைய பெருமை பேசிட்டு இருந்து ஒன்றுமே பண்ண முடியாது. ஜாதிவாரி கணக்கெடுப்பு வருது, ஜாதிவாரி கணக்கெடுப்பு வருது. திரும்பியும் சொல்கிறேன், நாம் பிரிஞ்சு இருந்தோம்னா நமது எதிர்கால தலைமுறைக்கு நாம் செய்கிற மிகப்பெரிய தீங்கு இதுதான். அதனால தலைவர் வழியில் அவர் என்ன சொல்கிறாரோ அதை கேட்டு, நம்ம மூத மூத்தோர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதை கேட்டு எல்லாரும் பின்பற்றி நடக்கும்படி அன்போடு வேண்டிக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
அடுத்ததாக விருதுநகர் மாவட்ட.